Hi all. So இன்றைக்கி நம்ம one day one command series நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கமெண்ட் என்னதுனாக்கா cp. சிபினா copy files and directories, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து அலாரம் இப்சம்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் இருக்குது, நான் அதை வந்து காப்பி பண்ணி இன்னொரு ஃபைல் கூட போட போகிறேன் அப்படின்னீங்கன்னா, ஸோ ஃப்ரம் என்ன ஃபைல், அதாவது ஓல்டு ஃபைல், இது வந்து நியூ ஃபைலில் ஏதாச்சும் ஒரு ஃபைல்குள்ளே போட போகிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நியூ ஃபைல் .txt அப்படின்னு கொடுத்தனாக்கா எனக்கு இதில் வந்துடும். ஸோ இப்போ நான் அதுலேயும் அதே கண்டென்ட் தான் இருக்கா அப்படின்னு பார்த்துங்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், லிஸ்ட் கொடுக்குறேன். ஸோ எனக்கு அதுலேயுமே அதே கண்டென்ட் தான் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபைலை காப்பி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு ஃபோல்டர் காப்பி பண்ணணுன்னாக்கா cp -r அந்த மாதிரி கொடுத்துட்டு from folder to to folder அப்படி கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு மோடை ப்ரிசர்வ் பண்ணணும், அதாவது நீங்கள் காப்பி பண்ணும்போது உங்களுடைய மாடிஃபை டைம் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா -p preserve mode. So அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது வந்து ப்ரிசர்வ் ஆகி உங்களுக்கு காப்பி ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி உங்களுக்கு காப்பி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா -f அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஃபைலையோ ஒரு டெக்ஸ்ட் ஒரு இது ஐ மீன் ஒரு ஃபோல்டரையோ நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஒரு ஃபைலை ஒரு ஃபோல்டருக்குள்ளேயே காப்பி பண்ணிக்கலாம், ஒரு ஃபோல்டரை இன்னொரு ஃபோல்டருக்குள்ளேயே காப்பி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So you can try this out. So நாளைக்கு நம்ம இன்னொரு கமாண்டோட நம்ம மீட் பண்ணலாம். Thanks all, bye.